வணக்கம். டெஸ்லா காரோட செல்ஃப் டிரைவிங்குக்கும் தியானத்தோட ஆழ் நிலைக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்க முடியும்? இன்னைக்கு எழுத்தாளர் சுந்தர் ராஜனோட இந்த நவீன உருவகத்தை வச்சு ஒரு பழமையான ஆன்மீக பயணத்தோட ரகசியங்களை நம்ம திறக்க போறோம்.
சரி, நாம பார்க்க போற இந்த முழு விஷயத்தையுமே ஒரே ஒரு கேள்வியில அடக்கிடலாம். ஒரு லக்ஸுரி கார் ஞானத்தை பத்தி நமக்கு என்னங்க சொல்லிக் கொடுக்க முடியும்? பார்க்கறதுக்கு பொருளுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் தோணும். ஆனா இந்த கேள்விதான் நம்மளுடைய இந்த முழு பயணத்துக்கும் அடித்தளமா இருக்க போகுது. இந்த ஆச்சரியமான ஒப்பீடு எழுத்தாளர் சுந்தர்ராஜனோட குரு பூர்ணிமா சமர்ப்பணத்திலிருந்து தான் வருது. அவர் ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான கருத்தை முன்வைக்கிறார். தானா ஓடுற ஒரு டெஸ்லா கார் ஒரு தியான யோகியோட ஆன்மீக பயணத்துக்கு சமம்னு சொல்றாரு. இங்க பாருங்க, ஒரு பக்கம் ஹைடெக் டெக்னாலஜி, இன்னொரு பக்கம் பழமையான ஞானம்.
ஆனா அவர் முதல்ல இந்த உருவகத்தை அறிமுகப்படுத்தினப்போ அத முழுசா விளக்கல. அதுக்கு பதிலா உங்களை ஒரு உழுக்கு உலுக்கி எழுப்புறதுக்கான ஒரு டீசர் மாதிரி தான் அதை கொடுத்தார். அதோட இத பத்தி விரிவா அப்புறமா சொல்றேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு.
சோ இப்போ அந்த வாக்குறுதிய நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சு. டெஸ்லாவுக்கும் தியானத்துக்கும் இருக்கிற அந்த ஆழமான தொடர்பை இப்போ நாம வெளிக்கொண்டு வர போறோம். சரி, அந்த ஆன்மீக ரகசியத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த உருவகத்தோட டெக்னாலஜி பக்கத்தை முதல்ல பார்த்துடலாம். டெஸ்லாவோட அந்த ரெண்டு முக்கியமான அம்சங்கள் என்னென்ன?
முதல்ல வாழ்நாள் சார்ஜிங். இத ஒரு ப்ரீபெய்ட் சிம் கார்டு மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஆனா பேலன்ஸ் மட்டும் என்னைக்குமே தீராது. ஒரு தடவை காரை வாங்கிட்டா போதும், சார்ஜ் பண்றது எப்பவுமே ஃப்ரீ. அடுத்தது முழுமையான சுய ஓட்டுதல், அதாவது எஃப்எஸ்டி. இது ஒரு சாஃப்ட்வேர்ல உருவாக்கப்பட்ட பெர்மனன்ட் டிரைவர் மாதிரி. நீங்க எங்க போகணும்னு சொன்னா மட்டும் போதும், அதுவே உங்களை கூட்டிட்டு போயிடும்.
சரி, இப்போ இந்த மாடர்ன் டெக்னாலஜியை விட்டுட்டு இந்த உருவகத்தோட உண்மையான அர்த்தத்தை துறக்க போற அந்த பழமையான ஞானத்தை நோக்கி போலாம் வாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஒப்பீட்டுக்கான பதில் டெக்னாலஜிலயோ இல்ல காரோட ஃபீச்சர்ஸ்லயோ இல்ல, அது முற்றிலும் வேற ஒரு இடத்துல இருக்கு.
ஆமாங்க, இதுக்கான முழு விளக்கமும் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு புனித நூல்ல, அதுவும் வெறும் ரெண்டே ரெண்டு வாக்கியத்துல அடங்கியிருக்கு. அந்த புனித நூல் தான் முண்டக உபனிஷத். அதுல வர்ற ரொம்பவே பிரபலமான ஒரே மரத்துல ரெண்டு பறவைகள்னு ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா? உபனிஷத்தங்களோட மிக ஆழமான கவிதை சின்னங்கள்ல ஒன்னா கொண்டாடப்படுற இந்த மந்திரம் தான் நம்ம தேடலோட திறவுகோல். நம்ம டெஸ்லா உருவகத்தோட ஆன்மீக ஆதாரமே இதுதான்.
இன்னும் குறிப்பா சொல்லப்போனா இந்த மந்திரத்துக்கு மாபெரும் தத்துவ ஞானி ஆதி சங்கராச்சாரியர் எழுதின பாஷ்யம், அதாவது விளக்குரை இருக்கு இல்லையா, அதுல தான் நம்ம டெஸ்லா உருவகத்துக்கான முழு திறவுகோலும் இருக்கு. சரி வாங்க, இப்போ டெஸ்லா உருவகத்தோட ஒவ்வொரு பாகத்தையும் சங்கரரோட விளக்கத்தோட நேரடியா பொருத்தி பார்ப்போம். முதல்ல வாழ்நாள் சார்ஜிங். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பல பிறவிகளா நாம சேர்த்து வச்ச புண்ணியத்தோட விளைவா கிடைக்கிற குருவோட வற்றாத அருளை தான் இது குறிக்குது.
சங்கரோட விளக்கத்திலிருந்து இந்த சமஸ்கிருத வரிய கொஞ்சம் கவனிங்க. அநேக ஜன்ம சஞ்சித சுப கர்ம பல பரிபாகாத். இதோட அர்த்தம் என்னன்னா, பல பிறவிகள்ல நாம சேகரிச்ச நல்ல கர்மாக்களோட பழங்கள் எல்லாம் பழுத்ததால. இதுதான் நம்மளோட முதல் க்ளூ.
இங்க அநேக ஜன்ம சஞ்சிதாங்கிற வார்த்தைக்கு நேரடி அர்த்தமே பல பிறவிகள்ல சேகரிச்சதுதான். நம்ம டெஸ்லா உருவகத்துல வாழ்நாட்கள், அதாவது லைஃப் டைம்ஸ்னு பன்மையில சொன்னதுக்கு இது எவ்வளோ கரெக்டா பொருந்தது பாருங்க. சோ முதல் பகுதி இப்ப பூர்த்தி ஆயிடுச்சு.
அடுத்து ரெண்டாவது பகுதி ஃபுல் செல்ஃப் டிரைவிங். இது எதை குறிக்குதுன்னா, குருவோட கருணை நிறைந்த ஒருபோதும் தப்பே செய்யாத வழிகாட்டுதல தான்.
இதுக்கும் சங்கரோட விளக்கத்திலேயே பதில் இருக்கு. அந்த வாக்கியத்தோட ரெண்டாவது பகுதி இதுதான். கஸ்யசித் கருணா ஆதி தர்ம உபேதஸ்ய குரோர் உபதேசாத் யோக மார்கேண பஷ்யதி. இதோட அர்த்தம், கருணை மாதிரியான நல்ல குணங்கள் நிறைஞ்ச ஒரு குருவோட உபதேசத்தினால யோக மார்க்கத்தின் வழியா அவன் பார்க்கறான்.
இங்க குரோர் உபதேசாத், அதாவது குருவோட உபதேசத்தினால. இதுதாங்க டெஸ்லாவோட ஃபுல் செல்ஃப் டிரைவிங் சிஸ்டம். எப்படி டெஸ்லா கார்ல டெஸ்டினேஷனை செட் பண்ணா அதுவே போகுதோ, அதே மாதிரி குருவோட உபதேசம் கிடைச்சதும் நம்ம ஆன்மீக பயணம் யோக மார்க்கத்துல தானா நகர ஆரம்பிக்குது.
இப்ப பாருங்க, இந்த உருவகம் கம்ப்ளீட்டா பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த டேபிள் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா காட்டுது. டெஸ்லாவோட வாழ்நாள் சார்ஜிங்கிறது பல ஜென்ம புண்ணியத்தால கிடைக்கிற குருவோட அருள். ஃபுல் செல்ஃப் டிரைவிங்கிறது குருவோட கருணையான உபதேசம். கார் போற ஆட்டோ பைலட் பாதை தான் ஆன்மீக யோக மார்க்கம். கடைசியா காரோட இலக்கு தன்னை உணர்ந்து துக்கத்தில இருந்து விடுதலை அடையிறது. பாத்தீங்களா, ஒரு மாடர்ன் டெக்னாலஜி எவ்வளோ அழகா ஒரு புராதன ஞானத்தை விளக்குதுன்னு.
அப்போ இந்த உருவகம் வெறும் ஒரு கம்பேரிசன் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான ஆன்மீக பயணத்துக்கான ஒரு மேப் மாதிரி. வாங்க, இதோட பெரிய அர்த்தம் என்னன்னு பாப்போம்.
சங்கரரோட விளக்கத்திலிருந்து ஒரு தெளிவான ஃப்ரேம்வொர்க் நமக்கு கிடைக்குது. முதல்ல அருள். இது பல பிறவிகளோட புண்ணியத்தால குருவை நம்ம பக்கம் இருக்குது. ரெண்டாவது வழிகாட்டுதல். இது குருவோட உபதேசமா வந்து நம்மள சரியான பாதையில கொண்டு போகுது. கடைசியா விடுதலை. இது எந்த ஒரு சிரமமும் இல்லாம நம்ம ஆன்மாவை உணர்றதுல போய் முடியுது.
அதனால இந்த செல்ஃப் டிரைவிங் டெஸ்லாங்கிறது ஒரு புதுமையான விஷயம் மட்டும் இல்ல, இது ஒரு நித்திய உண்மையோட இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வெர்ஷன். விடுதலைக்கான பாதை அருளால சக்தியூட்டப்பட்டு, ஞானத்தால வழிநடத்தப்பட்டு, கடைசியில நிசப்தத்துல உச்சமடையுது.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த பயணம் அருளாலையும் ஞானத்தாலையும் தானாவே நடக்குதுன்னா, அப்போ இதுல நம்மளோட பங்கு தான் என்ன? இந்த ஒரு ஆழமான கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை முடிக்கிறோம்.